சகோதரி நலமா சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சமைக்கிறேன். நான் எங்கே சாப்பிட? லைக்கை போடுங்கோ, எனக்கு கொஞ்சம் சாதம் போடுங்கோ. தாராளமா. சாதம் இன்னும் ஆகலை, இப்போ தான் கூட்டு ஓடிட்டுருக்கு. கூட்டம் கருணக்கிழங்கு வறுவல். வாங்க சாப்பிடுவோம். இதில் என்ன இருக்குது? ம் ம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். அப்படியா? ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Thank you thank you thank you. நீங்கள் சேனல் தானே ஆதி தேவதை? ஆதி தேவதை. வாழைத்தண்டு கூட்டு, கருணக்கிழங்கு வறுவல், ரசம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். டடடடடடடடடா. ஆமாம், தினமும் சமையல் செய்ய போர் அடிக்கலையா? அப்போ நான் சமையல் செய்யலைன்னா யார் சாப்பிடுவா? வீட்டில் இருக்கிறவங்க. எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, போர் அடிக்கிறது. அப்படியா? எனக்கு சமையல் செய்ய, நான் சமையல் செஞ்சு போடலைன்னா எல்லா உயிரும் போயிடுமே பட்டு பட்டுன்னு. போர் அடிக்குது நான் உட்காந்தேன். சல்லைகையா எல்லாம் ஜும் சக்கா ஜல். அப்புறம் சொல்லுங்க. விவசாயி விவசாயம் பண்ண பிடிக்கலன்னா நம்ம எங்கேருந்து சோறு சாப்பிட? காசு கொடுத்தா கூட அரிசி வரணும்ல நமக்கு. ம் சோறு முக்கியம் இல்லை, சங்கம் முக்கியமா சோறு முக்கியமா? சோறு தானே முக்கியம். ம் ம். ஓ சரி சரி, டன்னா. ம் அப்படிதான். சங்கம் முக்கியமா சோறு முக்கியமால? ம் சோறு தான் முக்கியம் இல்லை, பசிக்கும் இல்லை அப்படின்னு. ம் ம்.